ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நிவிஸ் கார்டனில் இந்த செடி பாருங்கள், அடினியங்க. என்னுடைய கார்டனில் வந்துட்டு ரெண்டு அடினியம் செடி வச்சுருக்கேங்க. அதில் வந்து ஒன்று ஒரு செடி பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர் தாங்க, இந்த சிங்கிள் இதழ்கள் தாங்க இருக்கும். ஆனால் இந்த அடினியம் பார்த்தா அடுக்கடுக்காக இதழ்கள் இருக்குது பாருங்களேன். இதனுடைய பூ பாருங்கள், ரோஜா பூ மாதிரி அடுக்கடுக்காக இருக்குது பாருங்களேன். இந்த அடினியத்துக்கு வந்து இன்னொரு பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பாலைவன ரோஜான்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது பாலைவனத்தில் வந்து அதிகமாக பூக்கக்கூடிய பூவாங்க இந்த அடினியம் வந்துட்டு. இது வந்து நல்லா வறட்சியை தாங்கக்கூடிய வந்து ஒரு பூச்செடிங்க இது. நம்ம தண்ணி வாரத்துக்கு ஒரு தடவை கூட நம்ம அந்த அடினியத்துக்கு வந்து தண்ணி, செடிக்கு வந்து தண்ணி கொடுக்கலாங்க. நல்லா வந்துட்டு இந்த பூ பாருங்களேன், எவ்வளோ அடுக்காக எவ்வளோ கிரீ சூப்பராக இருக்குது பாருங்களேன். இது இந்த அடினியம் வந்துட்டு பல நிறத்தில் வந்து பூக்கள் இருக்குங்க. பல நிறத்துலேயும் பூக்கள் இருக்குங்க. வந்துட்டு இந்த அடினியத்தில் வந்துட்டு பல கலர்லேயுமே இருக்குங்க. இந்த அடினிய செடி வந்துட்டு இந்த பாருங்கள், இதோடைய பூ வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். அதோடைய க்ரீனிஸாக சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.